Welcome to my channel. இவரை பற்றி வீடியோ போடக்கூடாதுன்னு தான் நீங்கள் நினச்சேன். ஆனால் இவர் என்னை பற்றி ஒன்று சொல்லிக்கிறாரு. அண்ணனுக்கு என்னுடைய தரமான பதில். என்னை பற்றி வீடியோ போடுறியாடா, ஏதோ அரசியல்வாதி பற்றி வீடியோ போடு, உன்னை வந்து வீட்டில் வந்து செருப்பால் அடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாகரிகமாக சொல்கிறாரு. நான் இவரை பற்றி திட்டி ஒரு வீடியோவும் கூட போடலிங்க. அது இவருக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. நான் அண்ணன் அண்ணன் தான் சொல்கிறேங்க. என்னை இவர் வந்து வாடா ஓடாங்கிறாரு. உங்களை பற்றி என்ன திட்டி ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டுக்கணும்? ஒன்றும் இல்லைங்க. நேற்று நீங்கள் கூகுள் பேல 1000 ரூபா தான் இருக்குது, அது நம்ப முடியலன்னு தான் ஒரு வீடியோ போட்டேங்க. ரெண்டாவது இவருக்கு வந்து தரமான ஒரு பதில் சொல்கிறேன். அரசியல்வாதி பற்றி வீடியோ போடுறேன் அப்படின்னா, சாட்டை டிவின்னு ஒன்று இருக்குதுங்க ஒன்று. ரெண்டாவது பேட்டை டிவின்னு ஒன்று இருக்குது, அது ரெண்டு. அப்புறம் மாரிதாஸ் சேனல்னு ஒன்று இருக்குது. இந்த 3 பேர் எல்லா அரசியல்வாதி பற்றி தான் போடுறாங்க. அவங்க சேனல் போய் இவர் கண்டிப்பாக பார்க்க சொல்லுங்கள். இவர் பார்க்குறாங்களா இல்லையான்னு சொல்லுங்கள். லிங்க் வேணால் நான் வேணால் கொடுக்குறேன். அதாவது முக்கியமாக அந்த பேட்டை டிவின்னு ஒன்று இருக்குது, அதை போய் பாருங்கள். அது என்ன போட்டுக்கிற யாரை பற்றி எல்லாமே இருக்குது அதில். இவர் பார்க்குறாரு இல்லையான்னு தெரியல. ஏன்னா இவருக்கு அதுக்கு டைம் இருக்காது. ஏன்னா இவர் வீட்டை சுற்றியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அதனால் இவருக்கு இது பார்க்குறதுக்கு டைம் இல்லை. அதை பற்றி என்னை பற்றி வீடியோ போடுறையாடா போடுறையாடாங்கிற அரசியல்வாதி பற்றி வீடியோ போடு, உன்னை செருப்பால் அடிப்பீங்களே. அதாவது கருத்து சுதந்திரம்னு ஒன்று இருக்குதுங்க. அது வந்து என்ன வேணால் போடலாம். அப்படி பார்த்து இவர் சொல்கிறத பார்த்தா எந்த டிவியிலும் விவாதம் பண்ண முடியாது. அப்புறம் இவர் என்னங்கிறாரு, ஒரு போய் ஒருத்தர் பொறி விற்கிறாரு, அங்கே பொறி வாங்குறாரு. 3 மாதமும் வியாபாரம் இல்லையே அப்படிங்கிறாரு. நான் தான் பொறி வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாரு. பரவாயில்ல, அவர்கிட்ட பொறி வாங்கினாலும் உண்மையுமே உங்களுக்கு பாராட்டுக்கள். உங்களை பாராட்டி தான் பேசுகிறேன். உங்களை மாதிரி வாடா போடுவேன் சிக்குவேன் நல்லா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு அநாகரிகமாக பேசினா எனக்கு வராதுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களை பற்றியே வீடியோ போட, உங்களை வந்து ஒன்றும் தப்பாக ஒன்றும் வீடியோ போடலிங்க, நீங்கள் உள்ளதான் சொல்கிறேங்க. அப்புறம் இன்றைக்கி ஒருத்தர் பொறி விற்கிறாரு, அதையும் நீங்கள் ஒரு வீடியோ போட்டுருக்கிறீங்க, அதில் என்னையும் சேர்ந்து வீடியோ போடுறீங்க. என்னை விட உங்களுக்கு தான் வியூஸ் போகுங்க, எனக்கு வியூஸ் போகாது. அப்புறம் என்னை பற்றி வீடியோ போட்டாலும் வியூஸ் போகுதுன்னு சொல்கிறீங்க, அது நீங்கள் சொல்லிட்டு போங்க. அது உங்களோட அறியாமல். இன்றைக்கி ஒரு பொறி விற்கிறார், அதாவது இந்த வயசான காலத்தில் பொறி விற்கிறாரு. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க? யூடியூப்பில் நல்லா வருமானம் பார்க்குறீங்க, வீட்டை சுற்றி வீடியோ போட்டு நல்லா வருமானம் பார்க்குறீங்க. ஆனால் நம்மளுக்கு உங்கள் லக்கல்ல நம்மளுக்கு வராதுங்க. உங்களுக்கு இருக்கிற லக்கல்ல நம்மளுக்கு வராது. ஏன்னா நீங்கள் வந்து அரசியல்வாதி பற்றி வீடியோ போடுறேன்னு, அரசியல்வாதி பற்றி வீடியோ நிறைய பேர் போட்டுக்கிறாங்க. நிறைய யூடியூப் சேனலுக்கு உங்களுக்கு பார்க்குற டைம் இருக்காது. அந்தளவுக்கு நீங்கள் பிஸி மேன், கடுமையாக வந்து யூடியூப்பில் உழைக்கிறீங்க. அதனால் வந்து உங்களுக்கு பார்க்குற டைம் இருக்காது. டைம் இருக்கும்போது அந்த பேட்டை டிவி, சாட்டை டிவி, மாரிதாஸ் சேனல் இவங்களெல்லாம் இதெல்லாம் பாருங்கள். ரெண்டாவது வலைபேச்சுன்னு ஒரு சேனல் இருக்குது. அதுலேயும் எல்லா நடிகரையும் பற்றி குறிப்பாக ஒரு 3 நடிகர்கள் பற்றி ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ணுவாங்க.
உங்களை பற்றி விமர்சனம் பண்ணால் நீங்கள் இது பேசுகிறீங்க. விமர்சனம் ஒன்றும் பண்ணல, நீங்கள் பண்ணுற உள்ளதான் நான் சொன்னேன். தப்பாக உங்களை வாடா ஓடா அண்ணன் தான் சொல்கிறேங்க. இப்போ சொல்கிறேன், அண்ணனுக்கு என்னுடைய தரமான பதில். ஓகே.